மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணி நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு அரசியல்ல என்ன விஷயங்கள் நம்ம பேச போறோம்?
நிறைய விஷயங்கள் இருக்கு தினேஷ். அதுல முக்கியமா நம்ம ஆல்ரெடி ரொம்ப நாளாவே அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். annamalai வந்து லண்டன் போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, திடீர்னு வந்து டெல்லிக்கு கிளம்பி போயிட்டாரு. இப்ப அவர் போன கையோடவே பாஜக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூத்த தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுமே ரொம்ப அவசர அவசரமா டெல்லி போயிட்டாங்களே, என்ன விஷயம்?
ம் ஆமா, அழைப்பு வந்ததுனால அவங்க போயிருக்காங்க.
ம்
என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழக பாஜக தலைவர் annamalai இருக்கார்ல, அவருக்கு வந்து ஒரு அவசர அழைப்பு வந்தது டெல்லியில.
ம் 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 ஆமா.
அதாவது நீங்க உடனே டெல்லிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அழைப்பு வந்ததுனால அவர் என்ன பண்ணாரு, ரொம்ப அவசர அவசரமா வேட்டியெல்லாம் மடிச்சு கட்டி என்ன பண்ணாரு, போயிட்டாரு.
ம் போனாரு.
என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இதுக்கு போற மாதிரி இருந்ததுல, லண்டனுக்கு போயிட்டு அரசியல் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட வந்து என்னன்னா ஒரு ஆறு மாத காலம் வந்து கேப் இருக்கும். இந்த ஆறு மாத காலத்துல வந்து யாரை வந்து தலைவரா போடலாம், அதாவது அது நிரந்தர தலைவரா இல்ல இடைக்கால தலைவரா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்களை வந்து அடிபட்டது.
ம் ம் ம்
பாஜகல இருந்து சில தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க அவர் வந்து அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கிறது தான் வந்து என்ன பண்றாங்க, டெல்லியில இருந்து அழைப்பு வந்துச்சு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து என்ன பண்ணாருன்னா தொடர் தோல்வி கொடுத்திருக்காரு, அதுவும் படுதோல்வி கொடுத்திருக்காரு.
ஆமா
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட்சியிலேயே வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை அவர் மதிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் என்ன பண்ணிருக்காங்க, அரசியல் புரசெல்லாம் பேசியிருக்காங்க.
ஆமா.
ஒரு பக்கம் நம்ம பார்த்தோம்னா என்ன என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா ஒரு வேளை ஆக்ஷன் எடுப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு பார்த்தோம்னா, annamalai மேல வந்து மேலிடம் வந்து கொஞ்சம் நம்பிக்கையே வச்சிருக்கு, அவங்க மேல கொஞ்சம் பாசம் வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம்.
ம் ம்
என்ன ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சதுல அப்ப கூட அதிமுக சார்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, மேலெடுத்து டெல்லியில போயிட்டு, அதாவது தமிழக பாஜக தலைமையை நீங்க மாத்துங்க, அதாவது annamalaiயை மாத்துங்க, அப்படி மாத்திட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்ற மாதிரி அதிமுக சார்பா வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்களாம்.
ம் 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 ம்
ஆனா அப்ப கூட டெல்லியில இருக்கிற மேலிட தலைவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அதிமுக சொன்னதுக்கு வந்து செவி கொடுக்காம தமிழக பாஜக தலைவரா annamalai தான் தொடருவார் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கட்டன் ரைட்டா சொல்லிட்டாங்களாம்.
ம் ம்
அப்படி இருந்து கூட இங்க வந்து பாஜக ஏடிஎம்கே கூட்டணி உடஞ்சுது. ஸோ அப்போ கூட வந்து என்ன பண்ணாங்கன்னா பாஜக தலைவரை மாத்தவே இல்லை.
ஆமா.
இப்போ வந்து எல்லா எல்லா மாநிலங்களையும் ஒழுங்கு நடவடிக்கைலாம் எடுத்தாங்க.
ம் ம்
அதாவது பாஜக தோற்ற இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கு நடவடிக்கைலாம் எடுத்தாங்க. ஒரு சில மாநிலங்கள்லாம் தலைமையெல்லாம் மாத்தினாங்க. ஒரு சில தலைவர்கள் அவங்களே பொறுப்பெடுத்து கொண்டு என்ன பண்ணாங்க, ராஜினாமாலாம் பண்ணிட்டாங்க.
ம்
ஆனா தமிழ்நாட்டுல இது வரைக்கும் என்னன்னா இவரும் ராஜினாமா பண்ணல, ஆனா இவர் மேல வந்து எந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கல. என்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்த்திருக்காரு, அது டபுள் டிஜிட்ல வந்து வாக்கு வங்கியை வந்து வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு இதனால இவர் வந்து மாத்த மாட்டோம், அதனால வந்து இடைக்கால தலைவரா யாரை போடலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஆலோசனை கூட்டத்துக்காக கூப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி டெல்லி மேலிட தகவல்கள் வந்து நம்மளுக்கு கசிஞ்சிருக்கு.
ம் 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 ம்
இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு ஏன் ரெண்டாம் கட்ட தலைவர் வந்து கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடைக்கால தலைவர் வேணும்ல, இவர் படிக்க போயிட்டாரு.
ஆமா
படிக்க போயிட்டாருன்னா அப்ப தமிழக பாஜகவை யார் வழி நடத்துவா அப்படின்றதுனால இடைக்கால தலைவரை போடுறதுக்காக யாரை சூஸ் பண்ணலாம்னு போது ரெண்டு பேரை வந்திருக்கு.
ம்
அதுல ஒருத்தர் வந்து பெண்மணி. சோ இதுல வந்து என்ன பண்ணா இவங்கள வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூப்பிட்டு இருக்காங்க.
ஆமா
சோ அவங்க வந்து இடைக்காலமா இருப்பாங்களா இல்ல நிரந்தரமா இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பேச்சு இருக்கு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் பாஜக என்னென்ன கூத்துகள் நடக்குது, என்னென்ன அரசியல் நாடகங்கள் நடக்குது, என்னென்ன மக்களை ஏமாத்த போறாங்கன்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
ம் கண்டிப்பா தினேஷ், இதுல யோசிக்க என்ன இருக்குன்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி இருந்தவங்க தான் தமிழிசை. ஸோ திரும்பவும் மேபி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அவங்களே போடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுக்கு எதுக்கு இந்த அழைப்பு, இந்த விறுவிறுப்பான ஒரு டெல்லி பயணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியல. பட் அதை தாண்டி பாஜகக்குள்ள என்ன குளறுபடிகள் நடக்குதுன்றது உண்மையிலே புரியல. ஸோ இப்போ அடுத்து என்னென்ன தொடர்ந்து நடக்க போகுது, அடுத்து ஆளுநர் விஷயம் வேற ஒன்று வரப்போகுது, அதுக்கு அவங்க என்ன பண்ண போறாங்க, யாரை போட போறாங்கன்ற அதுவுமே ஒரு பெரிய கேள்விக்குறியாகவும் ஒரு பரபரப்பாகவும் பேசு பொருளா இருக்கு.
ம்
ஸோ இப்போ அடுத்ததான் வந்துட்டு நம்ம இது வரைக்கும் அவரை பத்தி பெருசா பேசினது இல்ல, சீமான் இருக்கார்ல.
ம்
ஸோ அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்து நிறைய சர்ச்சைகளுக்கு ஒரு ஆளான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து எது பேசினாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல அது வந்துட்டு அவருக்கு அகைன்ஸ்டா மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய அப்படிதான் மாறி விமர்சனங்கள் வந்து எழுந்துக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த வகையில இப்ப ஏதோ அவர் ஒரு வாய் கொடுத்து ஏதோ ஒரு ஆடியோலாம் லீக் பண்ணி மாட்டிட்டாராம், என்ன ஆச்சு?
ஆமா, அப்படி இது நாம் தமிழர் கட்சிகள் அப்படின்றாலே என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்ற மாதிரியே பேசுவாங்க.
ம் ஆமா, அப்படிதான் பேசுவாரு. ஆமா.
அவர் பேசுற துணியிலே வந்து என்னன்னா அப்படியே எல்லாருமே வந்து மயங்கி வந்துருவாங்க. ஒரு காமெடி அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி என்னன்னா இவர் அப்படியே பேசுறது வந்து அந்த மாதிரி பேசுவார்.
ம் ம் பேசலாம். ஆ ஆமா. ம் ம் ஆமா, விவசாயிகளுக்கு குரல் கொடுக்கற மாதிரி அதிகமா பேசுவார்.
எல்லாருக்கும் குரல் கொடுக்குற மாதிரி தான் பேசுவாரு.
ம்
ஆனா ஒரு சைடு சீமான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு முகம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணோம்னா கட்சிக்காரங்களே வந்து என்ன பண்றாங்கன்னா அதுல இருந்து நாம் தமிழ்ல இருந்து விலகுனாங்கல்ல, அவங்களும் வந்து என்ன பண்ணாங்கன்னா சீமான் இப்படிப்பட்டவர் இல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம் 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 ஓ
அந்த வகையில தான் சமீபமா பாத்தீங்கன்னா கூட இந்த விக்கிரவாண்டி இடை இடைத்தேர்தல் நடந்ததுல அப்போ கூட அவங்க கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் இருக்கார்ல, நம்ம முன்னாள் முதல்வர் கருணாநிதியை பத்தி விமர்சனமா பாடி அது பயங்கரமா வந்து அதுக்கப்புறம் நான் வந்து இது மாதிரிலாம் பேச மாட்டேன், இது மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி எழுதிலாம் கொடுத்தாரு.
ம் ஆமா ஆமா, பாட்டெல்லாம் பாடி மாட்டினாங்க. ஆமா. ம்
ஸோ அதே பாட்டு வந்து என்ன பண்ணாரு, இவர் பாடி காமிச்சாரு ஒரு செய்தியாளர் சந்திப்புல.
ம் ம் ம்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சமீபமா வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்தினாங்க, கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆமா. ம்
அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் முன்னாள் முதல்வர் கருணாநிதியை பத்தி ரொம்ப அவதூறுவா பேசியிருந்தாரு.
அவதூறா பேசுனாங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பா மயிலாடுதுறை தொகுதியில நின்னாங்கல்ல காளியம்மாள், அவங்கள பத்தி ஒரு ஒரு ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு.
ம் ஆமா. ம் ம்
என்ன அப்படின்னா, ஆஹ் காளியம்மெல்லாம் ஒரு ஆளா, அவ வந்து சும்மா இங்க வந்துட்டு ஆடிட்டு இருக்கா, அவளுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது, அவளுக்கு இந்த இடத்துல கட்சியில இடம் கொடுத்தனால தான் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா, ஆடி கேட்கணும் அவரை ஒரு பிசுறுப்பா அப்படின்ற மாதிரி ஆமா பயங்கரமா ஒண்ணு பேசியிருக்காரு.
ம் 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 பேசியிருக்காரு.
இந்த ஆடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆகி ஒரு பெரிய பரபரப்பு, ஒரு பெரிய கண்டனங்கள் பயங்கரமா எழுந்து கொண்டிருக்கு. அதன் மத்தியில வந்து என்ன பண்ணாங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இது அவர் வாய்ஸே இல்லைங்க, அவர் பேசவே இல்லைங்க, மாப்பிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்னொரு ஒரு படி போய் என்ன பண்ணாங்க, ஏஐ பண்ணியிருக்காங்க, A I பண்ணி தான் இந்த வாய்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ம் மாஃபிங். ம்
அவர் வாய்ஸ் இல்ல, அவர் ஏங்க திட்ட போறாரு, கட்சி தொண்டர்களை வந்து அப்படியே அரவணைச்சுன்னு போறாருங்க, அவர் இது மாதிரிலாம் பேசிருக்க மாட்டாருங்கன்னு சொல்லிட்டு ஆஹா ஓஹோன்னு என்ன பண்ணாங்க, பயங்கரமா வந்து சீமானை விட்டு தராம நாம் தமிழர் கட்சிக்காரன் பேசினாங்க.
ம் ம்
சோ இப்ப என்ன பண்ணிருக்காரு, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காரு, இந்த ஆடியோ குறித்து என்ன பண்ணாரு, விளக்கம் கொடுத்தாரு. ஆமாயா நான் தான் பேசினேன், இப்ப என்ன அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ம் ம்
நாம் தமிழர் கட்சிக்காரங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி அந்த விஷயம் ஒரு பேசல அப்படின்னு சொல்லிட்டு மறைக்கிறதுக்கு ஒரு பேசினாரோ, ஆனா பேசுனவரே நான் தான் பேசுனேன், இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு நாங்க பிசுறுன்னுவோம் கொசுறுன்னுவோம், அது எங்க இஷ்டம், நீ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருக்காரு.
காப்பாத்திருக்காங்க. ஆமா. ம் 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 ம்
நீனா அவங்களுக்கு வந்து உழைச்சியா, அவங்க மயிலாடுதுறையில நின்னாங்களே அவங்களுக்கு நீ வந்து வேலை பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததுன்னா பேசுறாரு. சீமான் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா குடிபோதையில பேசுறவரு. ஏன்னா ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஆடியோக்கெல்லாம் வந்திருக்கு, பேசிட்டு பேசலன்னுவாரு.
ம் ஆமா.
அதுக்கப்புறம் எல்லாமே எல்லாமே வந்து என்ன பண்ணுவாரு, புருடாவா விடுவாரு, பொய்களா விடுவாரு.
ம் ம்
நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன், தமிழ் ஈழத்துல வந்து நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன், அப்படி இந்த கறி சாப்பிட்டேன் அந்த கறி சாப்பிட்டேன், இந்த துப்பாக்கி சுட்டேன் அந்த துப்பாக்கி சுட்டேன், பயங்கரமா வந்து என்ன பண்ணுவாரு, கதை கதைகளா விடுவாரு.
ஆமா. ம்
அப்படி விட்டுட்டு அதை எப்படி மேட்ச் பண்ணமோ அப்படியே மேட்ச் பண்ணுவாரு. அந்த வகையில தான் அவங்களுடைய கட்சி நிர்வாகியான காளியம்மாவை வந்து ஒரு பெண் அப்படின்னு கூட பாராம இது மாதிரி அவதூறா பேசியிருக்காரு. சோ இதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாதர் சங்கம் மகளிர் உரிமையெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு அப்படின்றதா இருக்கு. இதுல என்ன ஒரு பாயிண்ட்னா, பாதிக்கப்பட்ட காளியம்மா எப்படி இதை ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்றதான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா பெண்கள் பெண் உரிமை அப்படின்னு காளியம்மா வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அவருடைய பேச்சுகள்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஆளும் கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பயங்கரமா சரமாரியா வச்சு செய்வாங்க. அதே மாதிரி ஆஹ் சீமானுக்கு அடுத்து காளியம்மா தான் அப்படின்ற மாதிரினா கட்சிக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய ஆதரவுகள் இருந்தது.
ம் ம்
நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காங்க, பொதுவெளியில வந்து பேசியிருக்காங்க, பயங்கரமா பேசியிருக்காங்க. சோ பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், பெண்கள் மரியாதை கொடுக்கணும்னு பேசின காளியம்மாக்கே அவங்க ஒருங்கிணைப்பாளர் சீமானை இது மாதிரி பேசி நான் தான் பேசினேன் அப்படின்னு ஒத்துட்டு இருக்காரு. இதற்கு காளியம்மா எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ண போறாங்க, எந்த அளவுக்கு பதிலடி கொடுக்க போறாங்க அப்படின்றதான் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பெண்களுக்கு எதனா ஒண்ணுனா பொங்கி எழுகிற பாஜக மகளிர் உரிமை குஷ்பு அவங்களாம் எங்க போனாங்கன்னே தெரியல.
ம் ம் ஆமா.
அவங்களாம் வந்து என்ன பண்ணனா இது மாதிரி பெண்களுக்கு ஒரு இழிவு நடந்திருக்கு, இறங்கி வந்து செய்யணும். ஆனா எதுவுமே செய்யவே இல்லை. எந்த ஒரு அமைப்போ எந்த தலைவர்களும் வந்து இது வரைக்கும் கண்டனம் கொடுத்தது இல்லை. ஆனா கொடுக்க வேண்டிய கட்சிகள்லாம் வந்து என்ன பண்றாங்க, கண்டனங்கள் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவா இருக்கிற கட்சிகள் மட்டும் இது வரைக்கும் கண்டனம் கொடுத்து கொடுக்கவே இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் காளியம்மாவுடைய ரியாக்ட் எப்படி இருக்கும். இதுக்கு வந்து பொதுநல வழக்கு யாருன்னா தொடர்பால இல்ல காவல்துறையை முன் வந்து எதனா நடவடிக்கை எடுக்குமா எப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா சீமான் எந்த அளவுக்கு கீழ்த்தனமா பெண்களை இது மாதிரி அவதூறா பேசியிருக்காரு அப்படின்றதுக்கு இந்த ஆடியோவே ஒரு சாட்சி. அது அவரே ஒத்துக்கின்னு இருக்காரு.
ம்
நான் தான் பேசினேன், நாங்க காளியம்மாவை பிசுறுன்னுவோம் கொசுறுன்னுவோம், நாங்க என்ன வேணா சொல்லுவோம், அது எங்க இஷ்டம் அப்படின்ற மாதிரி அவரே ஒப்புக்கொண்டு இருக்காரு.
ம் கண்டிப்பா.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
அதாவது அவரை காப்பாத்த ட்ரை பண்ணாங்க, பட் அதெல்லாம் இல்ல, நானே வந்து மாட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரே வந்து மாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஏஐ டெக்னாலஜி இந்த இதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல விஷயங்களுக்காக யூஸ் பண்றதுக்காக மேபி கண்டுபிடிச்சிருக்கலாம். பட் அதெல்லாம் வச்சு வந்து நிறைய விஷயங்கள் வந்து மிஸ்யூஸ் ஆக ஆகும் அப்படின்ற மாதிரி தோணுது இப்போ நீங்க சொல்ற அந்த பாயிண்ட்ல வச்சு எடுத்து பார்க்கும்போது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே இப்ப நடந்துருச்சுன்னா, நான் அது நடந்தது பட் அது நான் அவன் இல்லை அப்படின்ற மாதிரி வந்துரும் நினைக்கிறேன் எல்லா டெக்னாலஜியுமே.
ஆமா.
சரி தினேஷ், இதெல்லாம் இருக்கட்டும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் இருக்குல்ல, ஸோ அதுல வந்து ஆல்மோஸ்ட் தேர்தல் முடிஞ்சு இப்போ வந்து பிரதமர் வந்து மறுபடியும் பொறுப்பை ஏத்துட்டாரு.
ம்.
ஆனா இப்போ வந்து தேர்தல் கமிஷனுக்கு தொண்ணூத்தி ரெண்டு மனுக்கள் வந்திருக்காமே.
ஆமா. சோ அந்த விஷயம் நானே கேள்விப்பட்டேன். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து திடீரென்று என்ன பண்ணிருக்காங்கன்னா, வாக்கு வங்கியெல்லாம் வந்து எகிரி இருக்கு ஒரு சில மாநிலங்கள்ல, அதனால வந்து இது வந்து முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு மனுக்கள் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா உயர்நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணிருக்காங்களாம்.
ம் ஆமா ஆமா. ம் ம்
அந்தந்த மாநில உயர்நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணிருக்காங்களாம். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து பாஜக ஆளும் மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள்ல சிறுபான்மையினர், குறிப்பா வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து தடுக்கப்பட்டிருக்காங்க, மறுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்திகள் வந்திருக்கு.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சில வாக்கு வங்கியில வந்து குறிப்பா வந்து பதினஞ்சு மாநிலங்கள்ல எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை கொண்ட வாக்குச்சாவடிகளை வந்து பாஜக வந்து விளையாட்டுத்தனமா அதை கையாளுவதும், ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளும் அவர்கள் கைப்பற்றினதும், அந்த நிறைய நம்ம விஷயம் பார்த்திருப்போம்.
ம் ம்
செல்ஃபி எடுத்து ஒரு ஒருத்தனை வந்து நாலஞ்சு ஓட்டு போடுறது, ஒவ்வொரு பூத்திலும் போய் மாறி மாறி ஓட்டு ஓட்டு போடுறது, நிறைய எல்லாம் வந்திருக்கு.
ஆமா ஆமா. சின்ன பசங்க போடுறது நிறைய விஷயம் பார்த்துருக்கோம்.
மிஷினை கைப்பற்றிருந்து நிறைய விஷயங்கள் இது மாதிரி இருக்குது.
ஆமா.
ஸோ ஆனா இதெல்லாம் குறித்து தேர்தல் ஆணையத்துக்கு இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் தேர்தல் ஆணையம் அதை கண்டுக்காம வேடிக்கை பார்த்தது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கும் தெரியும்.
ம் ஆமா.
இது குறித்து கம்ப்ளைண்ட் எல்லாம் போயிருக்கு.
ம்
ஸோ ஏடிஆர் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ணிருக்கு, ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்கான்.
ம் ம்
அதாவது கிட்டத்தட்ட இவங்க பண்ண முறைகேடுல வந்து நாலு புள்ளி அறுபத்தைந்து சதவீதம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஓட்டு வங்கி வந்து வாக்கு வங்கி வந்து எகிரி இருக்கு அப்படின்ற மாதிரி.
ம்
ஏன்னா அங்க வந்து என்னன்னா ஒரு சில மாநிலங்கள்லாம் வாக்கு வங்கியே கம்மி, ஆனா பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா அதிகமா வந்திருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் நம்ம கேள்விப்பட்டோம்.
ஆமா.
சோ கிட்டத்தட்ட வந்து இது மாதிரியான எழுபத்தி ஒன்பது தொகுதிகள் வந்து முறைகேடுகள் பண்ணியிருக்காங்க பாஜக அப்படின்ற மாதிரி அந்தந்த மாநில உயர்நீதிமன்றத்துல தொண்ணூத்தி ரெண்டு வழக்குகள் வந்து பதிவாயிருக்கான். சோ இதுல இருந்தே தெரியுது தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு, அவங்க மேல நம்பகத்தன்மை இல்ல அப்படின்றது வெட்ட வெளிச்சமா இருக்கு. என்னன்னா ஒரு தரப்புல காங்கிரஸ் இது போன்ற எதிர்கட்சிகள் என்ன சொன்னா, பாஜக இந்த எலெக்ஷன்ல தோத்துடுச்சுங்க, அவங்களுக்கு மெஜாரிட்டியே இல்ல, தோத்துடுச்சு, ஆனா எது ஏதோ சொல்லி மேட்ச் பண்ணி இது மாதிரி பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி.
ம் ஆமா. பண்ணி ஆமா
குறிப்பா வந்து மோடியே தோத்துட்டாரு, அவர் வந்து எலெக்ஷன் கமிஷனால வின் பண்ணாரா இல்ல மக்கள் ஓட்டு போட்டு வின் பண்ணாரான்றது ஒரு பெரிய டவுட் தான் அப்படின்ற மாதிரிலாம் பல விமர்சனங்கள்லாம் வந்தது. இப்ப காங்கிரஸ் அதை தான் முன்வைக்குது.
ஆமா.
சோ பாஜக ஏதோ குளறுபடி பண்ணி கோல்மால் பண்ணி இந்த எலெக்ஷன் கமிஷனை அவங்க கைக்குள்ள போட்டு ஏதோ நாங்க கேவலமா தோத்துறக்கூடாது அப்படின்றதுக்காக இருநூத்தி நாற்பது சீட் எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி சீன் காமிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்கட்சிகள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அரசியல் விமர்சகர்கள் அப்படியே கருத்து தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கேஸுகள்லாம் எந்த அளவுக்கு வீரியம் அடையுதுன்றது.
சரி தினேஷ், பாஜக வந்து தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, அடுத்து மூணாவது முறையா ஆட்சி அமைச்சிட்டு அப்படியே ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் என்னென்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி பார்க்கணும். சோ இதுக்கு நடுவுல ஏற்கனவே நம்ம சீமான் பத்தி பேசணும். அவர் ஆல்ரெடி வந்து ஒரு விஷயத்துல வந்து நல்லா மாட்டிக்கிட்டார் வாயை கொடுத்து அப்படின்னு சொல்லலாம். சோ அதே மாதிரி இப்ப இன்னொரு விஷயத்துலயுமே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாராமே.
ஆமா, அந்த விஷயம் நானும் கேள்விப்பட்டேன். இது டைரக்டா வந்து போலீஸ் அதிகாரியை வந்து என்ன பண்ணியிருக்காரு, இவர் டைரக்டா தாக்கியிருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பேசுற பேச்சுகள் வந்து என்னன்னா ஒரு கண்ணியம் இருக்கணும், ஒரு மரியாதை இருக்கணும்.
ம் ம் ம்
அதாவது வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்தெல்லாம் பேச முடியாது. கருத்து சுதந்திரம்ன்றது எல்லாருக்கும் உண்டு.
ம்
ஆனா அதை எப்படி பேசுறோம், ஏன் பேசுறோம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா, எங்க என்ன பேசணுன்றது முக்கியம்.
ஏன்னா இடம் பொருள் ஏவல்லாம் இருக்கணும். பொது வெளிகளை வந்து நம்மளுக்கு அரசியல் கட்சிகள் மீதோ இல்லை எதிர்கட்சிகள் மீதோ நம்மளுக்கு வந்து ஆளும் கட்சி மீதோ நம்மளுக்கு வந்து விமர்சனங்கள் இருக்கலாம்.
ம்
அந்த விமர்சனங்கள் அந்த கருத்துக்களை வந்து நீங்க வந்து ஒரு நாகரிகத்தோட ஒரு கண்ணியத்தோட என்ன பண்ணணும், செயல்படுத்தணும். அதை விட்டுட்டு வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அதை பொறுத்திருந்து பார்க்க இந்த அரசும் அப்படி இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க கட்சி நிர்வாகி ஒருத்தர் சாட்டை துரைமுருகனும் இது மாதிரி தான் பேசினார், வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசினாரு.
ம் ம் ஆமா. ம் ம்
ஆனா அவரை கூப்பிட்டு வச்சு நல்லா என்ன செய்யணுமோ அதை செஞ்சாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பும் கேட்டாரு. அதாவது பிரமாண பத்திரமா அவர் என்ன பண்ணாரு, தாக்கலும் பண்ணாரு.
ம்
அந்த அளவுக்கு வந்து அவரை கூப்பிட்டு வச்சு இது பண்ணாங்க.
ம்
ஆனா ஒரு கட்சியோட ஒருங்கிணைப்பாளராக ஒரு தலைவராக இருக்கிற சீமான் அவர்கள் நாவடக்கம் வேண்டும் அப்படின்றத எல்லா சார்பும் என்ன பண்றாங்க, கேட்டுக்கிறாங்க. ஏன்னா அரசியல் விமர்சகர்களே அதை வந்து கண்டி கண்டிக்கிறாங்க, பத்திரிகையாளரும் வந்து கண்டிக்கிறாங்க, வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி.
என்ன வேணா பேசக்கூடாது.
சோ அந்த வகையில தான் என்ன பண்ணாரு, வள்ளுவர் கோட்டத்துல இவங்க வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொள்றாங்க.
ஆமா.
tamilnadu அரசை பத்தி விமர்சிக்கிற மின் கட்டண உயர்வு, அப்புறம் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி அவங்கள கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் மேற்கொள்றாங்க.
ம்
இந்த ஆர்ப்பாட்டத்துல அவங்களுடைய கருத்து, அவங்க கண்டனம் தெரிவிக்கிறது நியாயமான ஒரு விஷயம் தான்.
ம் ஆமா.
ஏன்னா ஆளுங்கட்சி மேல எல்லாருக்கும் வந்து என்ன பண்ண ஒரு கருத்து இருக்கும், அதை நீங்க வந்து அதை வந்து நீ செஞ்சுட்டு போகணும். அதை விட்டுட்டு திருச்சி எஸ்பி வருண்குமார் அவரை பத்தி வந்து தவறா வந்து பேசுனதுனால கொஞ்சம் வந்து அவதூறா பேசியிருக்காரு, தவறா பேசியிருக்காரு.
ம் போலீஸே டச் பண்ணிட்டாரு.
ஆமா, போலீஸே டைரக்டா வந்து என்ன பண்ணிருக்காரு, டச் பண்ணி பேசியிருக்காரு.
ம் ம்
அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு வந்து குற்றவியல் உரிமையில் வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்காரு.
ம் ம்
இது மாதிரி வந்து சீமான் வந்து பேசுறாரு, இந்த பேச்சுக்கெல்லாம் மக்கள் வந்து ரசிக்க மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நான் ஆல்ரெடி என் வக்கீல வச்சு அவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஆமா.
இதுக்கு வரிஞ்சு கட்டி வந்திருக்காங்க நம்ம காயத்ரி ரகுராம்.
ம்
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல காவல்துறைக்கு மரியாதை கொடுக்கறத ஒண்ணு நம்ப வைக்கணும், ஏன்னா அதை கொண்டு வரணும், எந்த அளவுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கிட்ட அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கோரிக்கை இருக்காங்க.
ம் ம்
சோ அவங்க அதிகாரத்தின் வளர்கிற சலுகையில அனுபவிக்கிறதுக்காக அவர் ஒண்ணு ஆடு போல வந்து வழி மாறி போல, அவர் வந்து நியாயமா இருக்காரு, கண்ணியமா இருக்காரு அப்படின்ற மாதிரி காயத்ரி ரகுராம் அக்கா வந்து என்ன பண்ணிருக்காங்க, சீமான லெப்ட் ரைட்னு வாங்கியிருக்காங்க.
ம் ம் ம்
என்னன்னா அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கணும், விமர்சனங்கள் இருக்கணும், ஆளும் கட்சி மீதோ இல்ல மற்ற அரசியல் தலைவர்களை விமர்சிக்கும் பொழுதோ அந்த ஒழுங்கு இருக்கணும், கண்ணியம் இருக்கணும். இது மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, சீமான் அவர்கள் பேசக்கூடாது, அவர் மேல தக்க பாடம் இருக்கணும், அவருக்கு வந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா முன்னாள் முதல்வர் கருணாநிதியை பத்தி கூட என்ன பண்ணிருக்காரு, அவருக்கு வந்து என்ன பண்ணிருக்காரு, பயங்கரமா விமர்சிச்சு பேசியிருக்காரு.
ஆமா, பேசியிருக்காங்க.
அப்பவும் பேசினாரு, இப்பவும் பேசியிருக்காரு. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலோட முத முன்னாள் முதல்வர் கருணாநிதியை பத்தி என்ன பண்ணிருக்காரு, ரொம்ப பயங்கரமா பேசியிருக்காரு, அவதூறா பேசியிருக்காரு, பாட்டும் பாடியிருக்காரு. சோ இதை வந்து tamilnadu அரசு வந்து வேடிக்கை பார்க்க வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேள்வி கேட்டுக்கிறோம்.
ம்
என்னன்னா யாருன்னா வந்து இது மாதிரி தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்பதான் மத்தவங்க திருந்தவங்க.
திருந்துவாங்க.
அவங்க கட்சியிலேயே அவங்க மூத்த நிர்வாகிகள் ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனா என்ன பண்ணணும்னா இவர் தலைமை வந்து ஒழுங்கா இருக்கணும்.
ம்.
இவரே இது மாதிரி ஆடும்போது கட்சி தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்விக்குறி ஆகுது.
ஆமா.
சோ சீமான் அவர்கள் நாவடக்க வேணும், இந்த மாதிரி தவறான தகவல்கள்லாம் சொல்லக்கூடாது, தெரிஞ்சு சொல்லணும் அப்படின்ற மாதிரி காயத்ரி ரகுராம் என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸலத்துல லெப்ட் ரைட் வாங்கி பேசியிருக்காங்க.
ம்.
சோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா பாஜகவும் இது மாதிரி வந்து ஒரு விஷயங்களை வந்து முதல்வர் வந்து அவதூறா பேசுனதுனால தான் வடசென்னை மாவட்ட தலைவரை வந்து என்ன பண்ணிருக்காங்க, பாஜக வடசென்னை மாவட்ட தலைவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்.
இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள் எடுக்கும் போது தான் அரசியல் தலைவர்களை அவதூறா பேசக்கூடாது, அதுவும் மறைந்து போன தலைவர்களை பேசக்கூடாது, அவர்கள் மேல மறைந்த தலைவர்கள் மேல மதிப்பு மரியாதை இருக்கணுமே கண்டி இது மாதிரி வன்மம் இருக்கக்கூடாது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம். ஆமா, இருக்கக்கூடாது.
அரசியல் நடத்துகிற ஒரு நாகரிகமான அரசியலை நடத்தணும் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து என்ன பண்ண ஒரு பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்டுக்கிறாங்க.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். வருண்குமார் எஸ்பி அவர் எடுத்த நடவடிக்கை எந்த அளவுக்கு மேற்கொள்ளுது மேற்கொள்ளாம போகுது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா தினேஷ் சொன்ன மாதிரி வந்து மறைந்து போன தலைவர்கள் எல்லாமே நிறைய விஷயங்கள் சாதிச்சு காட்டிட்டு போயிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருமே அவங்கள வந்து பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ பட் இவங்கெல்லாம் வந்து இன்னும் கால் கூட பதிக்கல, இன்னும் எதுவுமே தாண்டலை. பட் அதுக்குள்ள இவ்வளோ பேச்சு, இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னா, காயத்ரி ரகுராம் இவங்க வந்து இந்த விஷயத்துக்கு குரல் கொடுத்த மாதிரி அந்த காளி அம்மா அந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் குரல் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல நிச்சயமா குரல் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா அவங்க கொடுக்காமல இருந்திருக்க மாட்டாங்க.
ம் ம்
என்னன்னா இது வந்து என்னன்னா தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியில வந்து இது மாதிரி வந்து விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு.
ம் ம்
அதுவும் இல்லாம காவல்துறை சட்ட ஒழுங்கெல்லாம் சரியில்லை அப்படின்னு அதுக்கு காயத்ரி ரகுராமன் சொல்லியிருக்காங்க. ஏங்க போலீஸ்காரன் வந்து ஒவ்வொன்றும் தியாகம் பண்ணி நம்மளுக்காக செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
அவங்க வந்து எல்லா விஷயத்துல வந்து அந்த சட்ட ஒழுங்கு விஷயத்துல கூட அவங்க எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்யறாங்க அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சீமானுக்கு வந்து லெஃப்ட் ரைட்டு கொடுத்திருக்காங்க.
ம் ம் கண்டிப்பா. அதே மாதிரி சீமான் வந்து தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒத்து போறவர் வந்து மேபி சீமான் சொல்லலாம். ஸோ இன்னும் அவர் என்னென்னலாம் மேடைகள்ல பேச போறாரு, இன்னும் என்னென்ன சர்ச்சைகளை சிக்க போறாரு அப்படின்னு இனி வரும் காலங்களில் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வுல வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.